நீங்க எக்ஸாம் தவிச்சாலும் முடியாத ஒரு ஆஃபீஸர் லெவல்ல போகணும் அப்படின்னு ஆசை நிறைய இருக்கும் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கேக்குறாங்க பேங்க்ல எப்படி மேனேஜர் ஆகணும் எப்படி ஹையர் ஆஃபீஸர் ஆகணும் என்ன குரூப் எடுக்கணும் இந்த மாதிரி நிறையா இந்த மாதிரி இருக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா பேங்க் எக்ஸாமோட பேசிக் டீடெயில் தெரியும் அப்படின்னா இந்த ஐபிபிஎஸ் எக்ஸாம் எஸ்பிஐ எக்ஸாம்ஸ் பத்தி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு சோ இது ரெண்டுல வர பிஓ எக்ஸாமோட கம்பாரிசன் தான் இந்த வீட்டுல வந்து ஃபுல்லா வந்து நான் கவர் பண்ணிருக்கேன் அதாவது பிஓ நைன் என்ன மாதிரியான ஒர்க் கொடுப்பாங்க எஸ்பிஐ பிஓ எப்படி இருக்கும் உங்களுக்கு ஐபிபிஎஸ் பிஓ எப்படி இருக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி எலிஜிபிள் ஃபாலோ பண்ணிருக்காங்க ஏஜ் லிமிட் எப்படி ஃபாலோ பண்ணிருக்காங்க அது மட்டும் எக்ஸாம் பேட்டர்ன் வைஸா ரெண்டுல என்ன மாதிரி டிஃபரன்ஸ் இருக்கும்

ஸோ அந்த மாதிரி ஒரே டைம்ல ரெண்டு எக்ஸாமும் நீங்க ட்ரை பண்ணலாமா அப்படினு பாருங்க சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் ஒரு சிங்கிள் டிகிரி முடிச்சிட்டு பேங்க் ஜாப் ட்ரை பண்ணும் முக்கியமா ஆஃபீஸர் லெவலில் ஏதாவது போஸ்டிங் ட்ரை பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு ஐபிபிஓ அது மட்டும் எஸ்பிஐ பிஓ ரெண்டு எக்ஸாமோட கம்பேரிசன் பற்றி தெரிஞ்சிக்க இந்த வீடியோ ஒரு சின்ன ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் ஒரு டிகிரி முடிச்சிட்டு பேங்க் ஜாப் ட்ரை பண்ண போறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணிடுங்க அவங்களோட கேரியர் கோபத்துக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இப்போ பேக் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பிகினர்ஸ் ஆக நிறைய ஸ்டூடண்ட்ஸ் ட்ரை பண்ணுறது ஒன்று ஐபிஎஸ் ட்ரை பண்ணுவாங்க இல்லை ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி ட்ரை பண்ணுவாங்க இல்லை எஸ்பிஐ வந்து ட்ரை பண்ணுவாங்க உங்களுக்கு இது மூணும் வந்து பார்த்தோம்னா அடுத்தடுத்து வேக்கன்சி வந்து வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு ஏப்ரல்ல வந்து வேக்கன்சி வந்து ஸ்டார்ட் ஆயிடும் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் இயர் ஜனவரி வரையுமே அடுத்தடுத்து நோட்டிபிகேஷன் ஏதோ ஒரு நோட்டிபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும் கிளர்க் ஒரு ஃபர்ஸ்ட் அப்புறம் பிஓ வரும் அப்புறம் எஸ்ஓ வரும் இந்த மாதிரி வரும் சோ அதுலயே வந்து பார்த்தோம்னா இந்த ஐபிபிஎஸ் எஸ்பிஐ பொறுத்தவரையும் பார்த்தா கிளர்க்கான நோட்டிபிகேஷன் தனியா ரிலீஸ் பண்ணுவாங்க பிஓக்கு தனியா ரிலீஸ் பண்ணுவாங்க எஸ்ஓக்கு தனியா ரிலீஸ் பண்ணுவாங்க பட் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி பொறுத்தவரை பார்த்தா ஒரே நோட்டிபிகேஷன் தான் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன் ஸ்கேல் டூ ஸ்கேல் த்ரீ இந்த மாதிரி மொத்தமா வந்து நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருவாங்க உங்களுக்கு எஸ்பிஐ பொறுத்தவரை பார்த்தா கிளர்கல் போஸ்டிங் வந்து பார்த்தா ஜூனியர் அசோசியேட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க பட் பிஓ எஸ்ஓ வந்து பார்த்தோம்னா எஸ்பிஐலயும் சரி ஐபிபிஎஸ் சரி பிஓ எஸ்ஓ அப்படின்னு தான் சொல்லுவாங்க உங்களுக்கு

அதாவது அந்த கேட்டகரி பொறுத்து ரிலாக்ஸேஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸோ டுவெண்ட்டி ஒன்லேருந்து தேர்ட்டிக்குள்ளே இருக்கீங்க ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க அப்படின்னா பிஓ எக்ஸாம் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கு உங்களுக்கு ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பேங்க் மேனேஜர் ஆகணும் அப்படின்னா பிகாம் படிக்கணுமா எம்பிஏ படிக்கணுமா பிகாம் படித்தாலும் ஆக முடியுமா எம்பிஏ படிச்சாலாக ஆக முடியுமா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை எந்த ஒரு டிகிரி வேணாலும் குடிச்சிருக்கலாம் ப்ராப்பராக ரிஜிஸ்டர் ஆனால் ஒரு யூனிவர்சிட்டியோ ஒரு காலேஜ்லயோ ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிக்கங்க அப்படின்னா சப்போஸ் ஃபைன்லைன் படிக்கிறீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிஓ போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள் ஸோ பிஓ பொறுத்த வரையும் பார்த்தா எஸ் பிஎ அது மட்டும் இல்லாமல் ஐபிஎஸ் ரெண்டுக்குமே வந்து பார்த்தா எனி டிகிரி முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணலாம் எல்லாத்துக்கும் ஈக்குவலான இம்பார்ட்டண்ட் தான் வந்து கொடுக்குறாங்கள இவங்களுக்கு பிரிஃபரன்ஸ் இவங்களுக்கு ப்ரிஃபரென்ஸ் எல்லாம் அப்படிங்கறது எதுவுமே இல்லை இன்ஜினியரிங் முடிச்சுக்கலாம் மென்டில் என்ன எந்த டிகிரி வேணாலும் முடிச்சுக்கலாம் இல்லை நீங்கள் பிஎஸ்சி பி காம் இபிஏ எந்த ஒரு டிகிரி வேணாலும் நீங்கள் வந்து முடிச்சிருக்கலாம் ஸோ இதான் வந்து பார்த்தா பேசிக் எலிஜிபிளாக ரெண்டுமே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க ஏஜ் லிமிட் பொறுத்த வரையும் டுவெண்ட்டி ஒன்லேருந்து தேர்ட்டி அது டே வந்து மென்ஷன் பண்ணி வந்து கொடுத்துருப்பாங்க ஒழுங்காக இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ ஓட ஐபிபிஎஸ் பிவோட நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா அதை செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு டேட் வந்து கொடுத்திருப்பாங்க இதுக்குள்ள வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து தேர்ட்டி இருக்கணும் அந்த மாதிரி வந்து சொல்லிருப்பாங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஹெச்டிமி ப்ளஸ் எலிஜிபிள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து பிவோ வந்து ட்ரை பண்ணிப்பாங்க கம்ப்யூட்டரோட பேசிக் நாலேஜ் வந்து கேட்பாங்க ரொம்ப டெப்தா ப்ரோக்ராமிங் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை ஜஸ்ட் கம்ப்யூட்டர் ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கணும் உங்களுக்கு ஸோ இதான் வந்து பார்த்தா பேசிக் எலிஜிபிளா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க எதுக்காக இதை மென்ஷன் பண்ணி வந்து சொல்றேன் அப்படின்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்கிறாங்க பிளஸ் ஒன் பிளஸ் குரூப் எடுக்கணும் டிகிரி எது எடுக்கணும் அது மட்டும் இல்லாமல் எந்த டிகிரி எடுத்தா ஏதாவது ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்களா இல்ல எந்த டிகிரி எடுத்தா ஈஸியாக கிராக் பண்ணலாம் இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்கிறாங்க ஸோ பேங்க் மேனேஜர் ஆகும் அப்படின்னா டேரக்டா ஆக முடியாது பிஓ எஸ்ஓ இந்த மாதிரி தான் போஸ்டிங்ல அடுத்தடுத்து ப்ரமோஷன் மூலியமாக தான் நீங்க ஆக முடியும் ஸோ உங்களுக்கு அதுக்கான எலிஜிபிள் எலிஜிபிள் பிஓ வந்து பார்த்தா எஸ் ஓக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க ஒவ்வொரு ஆஃபீஸர்ஸ் பொறுத்து எலிஜிபிள் வந்து டிஃபரெண்டா இருக்கும் ஜென்ரலா பிஓக்கு வந்து பார்த்தா ஏழு டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் ஸோ ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இந்த பிஓ ஆஃபீஸருக்கு என்ன பண்ண ஒர்க் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சர்டேனா இந்த ஒர்க் தான் அப்படிங்கிறதுலாம் இல்ல உங்களுக்கு ஒரு மேனேஜ்மெண்ட் ரெலவெண்டான ஒர்க் இருக்கும் உங்களுக்கு ஒரு கீழே கேஷியர் அந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்றவங்க இந்த மாதிரி கிளரிக்கல் ரேஜினுக்கு நிறைய பேர் வந்து இருப்பாங்க மேனேஜ் பண்றது அவங்களுக்கான ஒர்க்கை வந்து செப்பரேட் பண்ணி தரது கிளைண்ட் வந்து டைரக்ட் டீலிங்ல இருக்காது நீங்க கிளைண்ட்டுக்கு வந்து நிறைய என்கொயரிஸ் இருக்கு உங்களுக்கு ஒரு ஏடிஎம் ரெலவெண்ட் ஒரு ஆன்லைன் பேங்கிங் ரெலவென்ட் இல்லை இல்ல ஒரு லோன் ரெலவெண்ட் இல்லை இல்ல பேங்க்னா நிறைய இன்சூரன்ஸ் பாலிசிஸ் இருக்கு உங்களுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கும் ஸோ அதை பத்தி டீடைல்ஸ் வந்து ஒரு கஸ்டமர்ஸ் வந்து உங்கள்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க மோஸ்ட்லி கிளரிக்கல் ரேஞ்சில் இருக்க நிறைய பேர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க சப்போஸ் அதுக்கும் மேலே ஏதாவது குவாரிஸ் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுறோம் ஸோ இந்த மாதிரி கிளைண்டோட டைரக்ட் டீலிங்ல இருப்பீங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு மேனேஜ்மெண்ட் ரிலவெண்டா அங்கே இருக்க ஸ்டாஃப்லாம் மேனேஜ் பண்ணணும் இந்த மாதிரியான ஒர்க் இருக்கும் உங்களுக்கு அது மட்டும் இந்த லோன் ப்ராசஸ் வந்து பார்ப்பீங்க கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் தராங்களா லோனுக்கு எலிஜிபிளா இருக்காங்களா சப்போஸ் லோன் கொடுத்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் கரெக்டா வந்து பார்த்தோம்னா வசூல் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணோம் ஸோ இந்த மாதிரி மோஸ்ட்லி மேனேஜ்மெண்ட் லெவலில் ஒர்க் தான் இருக்கும் உங்களுக்கு ஸோ ஒரு ஆஃபீஸஸ்க்கான ஒர்க் அப்படி கூட வந்து நம்ம சொல்லலாம் ஸோ உங்களுக்கு இந்த ஒர்க் தான் அப்படிங்கிறத பர்டிகுலர் மேனேஜ்மெண்ட் லெவல்டான ஒர்க் இருக்கும் உங்களுக்கு சரி எஸ்பிபிவோ சரி ஜெனரலா இந்த மாதிரியான ஒர்க் தான் மோஸ்ட்லி இருக்கும் உங்களுக்கு ஒரு ஏடிஎம் ரெலவெண்டா ஒரு ஆன்லைன் பேங்கிங் ரெவெண்டா கிரெடிட் கார்டு ரெலவெண்டா பிக்ஸ்ட் டெபாசிட் ரெலவெண்டா லோன் ரெலவெண்ட்டா இன்சூரன்ஸ் பாலிசி ரெலவெண்டா இந்த மாதிரியான வந்து அட்டென்ட் பண்ணும் ப்ளஸ் வந்து பார்த்தோம்னா லோன் அப்ரூவ் பண்றது இந்த மாதிரியான ஒர்க்கும் வந்து இருக்கும் உங்களுக்கு ஸோ ஜென்ரலாக இந்த மாதிரி ஒர்க் தான் கொடுப்பாங்க பேக் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் வந்து டிஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸோ ஒரு ஆவரேஜாக இந்த மாதிரியான ஒர்க் அப்படி கூட வந்து நம்ம சொல்லலாம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குற ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தா நான் எப்பிஎஸ் ட்ரை பண்ணுறப்பே எஸ்பிஐ ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க அது மட்டும் இன்னும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தா அந்த கிளரிக்கல் ட்ரை பண்ணுறப்ப பிஓ ட்ரை பண்ணலாமா எஸ்ஓ ட்ரை பண்ணலாமா இந்த மாதிரி வந்து கேட்குறாங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஏன் பார்த்தா பேங்க் ஷாப் பொறுத்தவரை பார்த்தா மேக்ஸிமம் ஒரு ஆறு டாபிக்ல தான் கொஸ்டினே வருது உங்களுக்கு நீங்க எஸ் ட்ரை பண்ணாமல் ஜென்ரலாக கிளர்க் பி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஏன்னா எஸ்ஓ அப்படிங்கிறது ஒரு டெக்னிக்கல் போஸ்டிங் உங்களுக்கு நீங்க படிச்சது ரெலவென்ட்டான ஒர்க்கும் கொடுப்பாங்க ஸோ சிலபஸும் நீங்க படிச்சது ரெலவென்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு அது வந்து பார்த்தோம்னா ஐபிபிஎஸ் எஸ்ஓட வீடியோ செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு பட் நீங்க கிளர்க் பி ஓ ட்ரை பண்றீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு ஆறு டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேக்குறாங்க உங்களுக்கு ரீசனிங் ஆப்டியூட் இங்கிலீஷ் ஜென்ரல் அவர்னஸ் கம்ப்யூட்டர் விட்டான கொஸ்டின் பினான்சியல் அவர்னஸ் இந்த ஆறு டாபிக்ல தான் கொஸ்டின் வந்து கேக்குறாங்க சோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா பட் ஃபீஸ் வந்து ஒவ்வொருக்குமே ஒரு தௌசண்ட் இந்த ரேஞ்ச்ல வரும் உங்களுக்கு ஒரு எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் இந்த ரேஞ்ச்ல வரும் உங்களுக்கு சோ ஃபீஸ் வந்து கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ் பட் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா அதுவே ட்ரை பண்ணப்ப எஸ்பிஐ ட்ரை பண்ணலாம் அதுவே கிளர்க் ட்ரை பண்ணப்ப எஸ்பிஐ கிளர்க்கும் ட்ரை பண்ணலாம் எஸ்பிஐ பிஓவும் ட்ரை பண்ணலாம் இல்ல அதுவே பிஓவும் நீங்க ட்ரை பண்ணிக்கலாம் சோ உங்க இன்ட்ரெஸ்ட் ஸ்டேஜஸ் பேஸில் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு இது மட்டும்தான் ட்ரை பண்ணோம் இது ட்ரை பண்ண இது ட்ரை பண்ணக்கூடாது எக்ஸாம் பேட்டர்ன் டிஃப்ரெண்ட் ஆகும் அப்படிங்கிறதா இல்லை கிளர்க்கோட எக்ஸாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பிஓட எக்ஸாம் கொஞ்சம் டஃபாக இருக்கும் உங்களுக்கு ஏன்னா கிளர்க்கோட சாடி டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்கும் அரௌண்டில் எஸ்பிஓடது அரௌண்ட் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் இருக்கும் உங்களுக்கு ஸோ அதை பொறுத்து கண்டிப்பாக எக்ஸாமோட டிஃபிகல்ட்டி அதிகமாகவே இருக்கும் உங்களுக்கு அதுவும் கிளர்க்குக்கே இப்பெல்லாம் வந்து பார்த்தோம்னா அவ்வளோ காம்படிஷன் இருக்கு பிஓக்கு சொல்லவே தேவையில்ல ஹெவி காம்படிஷன் இருக்கு நம்மளால் ஸ்டூடெண்ட்ஸ் சப்ளை பண்ணுறது அதிகளவில் இருக்காங்க ப்ளஸ் ப்ரிப்ரேஷனில் அதிக அளவு எஃபோர்ட் போட்டு படிக்கிற ஸ்டூடண்ட்ஸும் இருக்காங்க அவனுங்க ஸோ எவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கிடைக்கிறாங்க வாய்ப்புகள் இருக்கு அவங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தா நான் எஸ் ட்ரை பண்ணுறேன் என் பிஓவும் ட்ரை பண்ண போகிறேன் எனக்கு எக்ஸாம் பேட்டனில் என்ன டிஃபரன்ஸ் இருக்கணும் அந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரெண்டோட எக்ஸாம் பேட்டனும் வந்து நம்ம பார்த்தா மோஸ்ட்லி ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே கூட வந்து சொன்னால் காலனான டாப்பிக்கில் இருந்தால் கொஸ்டின்ஸ் வருது அவனுங்க ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா ப்ரிமிலரி மெயின் இன்டர்வியூ மூணு ரவுண்ட் இருக்கும் உங்களுக்கு இதுல எஸ்பிஐல வந்து பார்த்தா இன்டர்வியூவோட உங்களுக்கு ஜிடி நடக்கும் உங்களுக்கு குரூப் டிஸ்கஷன் வந்து நடக்கும் உங்களுக்கு பட் மூணு ரவுண்ட் தான் உங்களுக்கு பட் அது இன்டர்வியூட ஜிடியும் நடக்குது உங்களுக்கு மற்றபடி ப்ரிமிலரி டைம் வேஸ்ட் பண்ண ஒரு ஆன்லைன் டெஸ்ட் தான் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் மெயின் எக்ஸாம் ஆன்லைன் டெஸ்ட் பிளஸ் டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின் கேட்பாங்க உங்களுக்கு பிளஸ் இன்டர்வியூ நடக்கும் உங்களுக்கு எஸ்பிஐ பிஓக்கு இன்டர்வியூட சேர்த்து வந்து பார்த்தா ஜிடி இருக்கும் உங்களுக்கு குரூப் டிஸ்கஷன் இருக்கும் உங்களுக்கு ஸோ ஒவ்வொன்றது என்ன மாதிரி டாபிக் எவ்வளோ கொஸ்டின் கேட்பாங்க செக்ஸுவனல் டைமிங் செக்ஸனல் கட் ஆஃப் இருக்கு அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தா ஹபிபிஎஸ் பிஓட செக்ஷனல் டைமிங் இருக்கு செக்ஷனல் டைமிங் அப்படின்னா என்னன்னு பார்த்தலாம் இப்போ மூணு டாபிக்ல கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னா பிரிமலரி பொறுத்தவரையும் ரீசனிங் ஆப்டியூட் இங்கிலீஷ் மூணு டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் ஒவ்வொரு டாபிக்குமே வந்து பார்த்தோம்னா டைம் வந்து அவங்களே டிவைட் பண்ணி கொடுத்துருவாங்க இருபது இருபது நிமிஷம் அப்படின்னு சொல்லி பட் எஸ்பிஐ பிஓட அந்த மாதிரி செக்ஷனல் டைமிங் இல்லை உங்களுக்கு டோட்டலா ஒரு அறுபது நிமிஷம் வந்து டைம் தந்துருவாங்க ஸோ இதை வந்து பார்த்தா செக்ஷனல் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு செப்ரேட் பண்ணி கொடுத்தா செக்ஷனல் டைமிங் உங்களுக்கு இல்லை மொத்தமாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஓவரால் டைமிங் உங்களுக்கு மொத்தமாக எந்த டாபிக்கே எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம் அறுபது நிமிஷம் டைம் வந்து தந்துருவாங்க உங்களுக்கு இதுவே செக்ஷனல் கட் ஆஃப் பொறுத்தவரை ஐபிஎஸ் பிஓ செக்ஷனல் கட் ஆஃப் இருக்கும் உங்களுக்கு எஸ்பிஐ பிஓ உங்களுக்கு செக்ஷனல் கட் ஆஃப் இல்ல உங்களுக்கு செக்ஷனல் கட் ஆஃப் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா இப்போ வந்து பாத்தோம்னா ஒரு நூறு மார்க் டெஸ்ட் வைக்கிறாங்க அப்படின்னா ஓவரால் கட் ஆஃப் அப்படின்னா நூத்துக்கு ஒரு அறுபதுக்கு மேல வச்சிருந்தா போதும் அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க இதுவே செக்ஷனல் கட் ஆஃப் அப்படின்னா ரீசனிங்ல ஒரு முப்பத்தஞ்சு கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னா அதுல ஒரு பதினஞ்சு மார்க் மேல வாங்கிருக்கணும் இங்கிலீஷ்ல ஒரு முப்பது கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னா அதுல ஒரு பதினஞ்சு மார்க் மேல வாங்கிருக்கணும் அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க சோ ஐபிபிஎஸ் பிஓ பொறுத்தவரையும் செக்ஷனல் டைமிங் இருக்கு செக்னல் கட் ஆஃப் இருக்கு உங்களுக்கு எஸ்டிஐ பொருத்தோடையும் பார்த்தோம்னா உங்களுக்கு ஓவரால் கட் ஆஃப் ஓவரால் டைமிங் தான் வந்து தராங்க இதான் வந்து பார்த்தா மெயினான டிஃபரன்ஸ் உங்களுக்கு ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பிரிமில மூணு டாப்பிக்ல இருந்தா கொஸ்டின் வந்தது உங்களுக்கு ரீசனிங் ஆப்டியூட் இங்கிலீஷ் மூணு டாபிக்ல இருந்தா வருது ரீசனிங் ஆப்டியூட்ல இருந்து முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க இங்கிலீஷ் வந்து முப்பது கொஸ்டின் கேட்குறாங்க

அப்படின்னு சேர்ந்து செய்து என்ன டாபிக்ல எவ்வளவு क्वेश्चंस கேக்குறாங்க அப்படிங்க வந்து பார்க்கலாம் உங்களுக்கு ஐபி சரி எஸ் சரி இதே இதே மாதிரியான क्वेश्चंस வந்து கேட்பாங்க பட் என்ன அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ஐபிபிஎஸ் பேச पीஓட டைமிங் வந்து கொடுத்துருவாங்க ஒரு டாபிக் இவ்வளவு நிமிஷம் 45 நிமிஷம் நாற்பது நிமிஷம் இந்த மாதிரி கொடுத்துவாங்க உங்களுக்கு பட் எஸ் பே பொறுத்தurin பார்த்தா டோட்டலா ஒரு 1 மணி நேரம் டைம் வந்து கொடுத்துருவாங்க எந்த டாபிக்க வந்து அவுட் கோட் பண்ணிக்கலாம் வந்து பார்த்தா மெயினான உங்களுக்கு எந்த பார்த்தோம் அண்ட்

ஸோ அதுலருந்து முப்பத்தஞ்சு கொஸ்டின் கேக்குறாங்க ஜென்ரல் அவேர்னஸ் எக்னாமிக்ஸ் அது மட்டும் இல்லாமல் இந்த நாற்பது கொஸ்டீன் வந்து கேக்குறாங்க மார்க்ஸ் வந்து பார்த்தோம்னா ரீசிங் அண்ட் கம்ப்யூட்டருக்கு நாற்பத்தஞ்சி கொஸ்டினுக்கு அறுபது மார்க் தராங்க இங்கிலீஷ்க்கும் முப்பத்தஞ்சு கொஸ்டினுக்கு நாற்பது மார்க் தராங்க டேட்டா அனலிசஸ் அண்ட் இன்டர்பிரெஷனுக்கு முப்பத்தஞ்சு கொஸ்டினுக்கு அறுபது மார்க் தராங்க ஜென்ரல் எக்னாமிக்ஸ் அது மட்டும் இல்லாமல் ஃபினான்ஷியல் நாற்பது கொஸ்டினுக்கு மார்க் தராங்க டோட்டலா வந்து உங்களுக்கு இரநூறு மார்க் வந்து கேட்கறாங்க உங்களுக்கு இது மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தா டெஸ்கிரிப்டிவ் டைப் கோர்ஸ் வந்து கேட்கறாங்க டெஸ்கிரிப்டிவ் டைப் கோர்ஸ் மட்டும் இங்கிலீஷ் அட்டன் பண்றதா இருக்கும் மற்ற டாபிக் இங்கிலீஷ் ஹிந்தி அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க உங்களுக்கு ஸோ டெஸ்கிரிப்டிவ் டைப் கோஸ்டின் வந்து பார்த்தா எஸ்ஏ ரேட்டிங் லெட்டர் ரேட்டிங் பிரசன்ஸ் ரேட்டிங் இதை பேஸ் பண்ணி வரும் உங்களுக்கு மொத்தமே ஒரு இருபத்தஞ்சு மார்க் கேட்கறாங்க உங்களுக்கு

கம்பேர் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஹையா கிடைக்கும் உங்களுக்கு சோ மெயின் எக்ஸாம் முடிச்ச உடனே இன்டர்வியூ நடக்கும் இன்டர்வியூ பொறுத்தவரையும் ஐபிஎஸ் பிஓல ஜஸ்ட் இன்டர்வியூ மட்டும் இருக்கும் பர்சனல் இன்டர்வியூ மட்டும் இருக்கும் இதுவே எஸ்பிஐ பிஓல வந்து பார்த்தா குரூப் டிஸ்கஷன் பிளஸ் பர்சனல் இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு சோ மெயின் பிளஸ் இன்டர்வியூல இல்ல மெயின் பிளஸ் ஜிடி பிளஸ் இன்டர்வியூல எவ்வளவு மார்க்ஸ் ஸ்கோர் பண்றீங்களோ அதை பேஸ் பண்ணி எவ்வளவு வேகன்சி இருக்கு பிளஸ் உங்களோட கேட்டகரி இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து போடுவாங்க நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ப்ரமோஷன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா ஜூனியர் மேனேஜர் கிரேட்ல போவீங்க அப்புறம் மிடில் மேனேஜர் கிரேடுக்கு போவீங்க அப்புறம் சீனியர் மேனேஜர் கிரேடுக்கு போவீங்க இந்த மாதிரி அடுத்தடுத்த ப்ரொமோஷன்ல வந்து பார்த்தா எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் அது மட்டும் இல்லாமல் தான் இந்த மாதிரி கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா பட் இது ரொம்ப ஹார்ட் ஒர்க் போகணும் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்கில் இருக்கணும் உங்களுக்கு பட் இந்த இந்தலாம் போகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா எக்ஸாம் வந்து நீங்க கிராக் பண்ணணும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ரிப்பீட்டடா கேக்கிற ஒரு கொஸ்டினுக்கு நான் பதில் சொல்லிடுறேன் அதாவது அபிஎஸ்பிஓ எஸ்பிபிஓ ஒரே டைப்ல ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க ஏன்னு பார்த்தா எக்ஸாம் பேட்டர்ன் வைஸா ரெண்டுமே காமனான டாபிக்ல தான் கொஸ்டின் வருது ஸோ ஒரு டாபிக் நீங்க ப்ரிப்பேர் அதாவது ஒரே எக்ஸாம்க்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னொரு எக்ஸாம்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு சேம் டாபிக் சேம் கொஸ்டின்ஸ் தான் வந்து கேட்கறாங்க பட் என்ன அப்படின்னு பார்த்தா லெவல் ஆஃப் டிஃபிகல்ட்டி அப்படின்னு அபிபிஎஸ் கம்பேர் பண்ணும்போது எஸ்பிஐ கொஞ்சம் டஃபா இருக்கும் உங்களுக்கு பட் சாலரி வைஸ் அபிபிஎஸ் கம்பேர் பண்ணும்போது எஸ்பிஐ சாலரி இன்னும் கொஞ்சம் ஹையர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு சோ இந்த வீடியோ வந்து பாத்தோம்னா எம்பிஎஸ் பிஓ அது மட்டும் இல்லாம எஸ்பிஐ பிஓ ரெண்டு எக்ஸாமுக்கும் ஒரே டைம்ல ப்ரிப்பேர் பண்ணலாமா அந்த மாதிரி யோசிச்சுக்க டிகிரி முடிச்ச நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பா